Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். வித்யாகாரகன் புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது, உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் அமைய போகிறதுங்கிறத நாம் பார்க்கலாம். உங்கள் ராசியிலேயே இந்த மாதம் தொடங்கும் போது ராகுவும், ஏழாம் இடத்தில் சனி கேது குரு வக்ர நிலைமையிலும், புதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலும், பத்தாம் இடத்தில் சூரியனும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் பத்தாம் இடத்திற்கு, அதாவது தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பதினாலாம் தேதி பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு சூரிய பகவான் மாற்றம் பெறுகிறார். பதினாறாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக சூழ்நிலை இதுதான். இந்த மாதம் எடுத்துட்டோம்னா உங்கள் ராசியிலேயே ராகு பகவானுடைய சஞ்சாரமும், உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரமும், அவர் குரு சாரம் வாங்கி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய ராசியை சனி பகவானும் குரு பகவானும் ஏழாம் பார்வையால் பார்த்து அருள் செய்கிறார்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாயிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து வந்த ஒரு தேக்க நிலை அடியோடு மாறிவிடும். நீண்ட நாட்களுக்கு பிறகு பெரிய காரியங்கள் ஒன்றினை நீங்கள் இந்த மாதம் செய்வீர்கள். வெளி மனிதர்கள், அதாவது மூன்றாவது மனிதர்கள், மூன்றாவது மனிதர்களால் சில காரியங்கள், அந்த காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடிதல், இது எல்லாம் இந்த மாதம் நடந்து முடியும். அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக வந்து சேரும். நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என முயற்சிப்பவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பொற்காலம். தொழில் ஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் மாறுகிறார். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, புத பகவான் நீசம்னு சொல்லுவாங்க மீன ராசியை பொறுத்தவரை. பட் அவருக்குன்னு ஒரு ஸ்தான பலம் இருக்குது. அந்த தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறதுனால கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் என்பது உங்களுக்கு நிச்சயமான முறையில் வந்து சேரும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான சிக்கல்களும் நீங்கிவிடும். தொழிலில் நல்ல ஒரு மேல் நிலைமையை நீங்கள் அடைவதற்கு உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் வழிவகுக்கும். அதிலும் பார்த்தோம்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவானே ராசியை பார்க்கிறார். கண்டிப்பாக தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் என்பது உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. உத்தியோகத்தினரை பொறுத்தவரை அரசாங்க ரீதியிலான அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மேலிடத்துடன் இருந்து வந்த உரசல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும்.
உடல் நலத்தினை பொறுத்தவரை செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்குறார். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். அது மாதிரி காய்கறி நறுக்கும் போது லேடிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். அதிகமான கார உணவுகளை, அதிகமான உப்பு சேர்த்த உணவுகளை தவிர்த்தல் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேல் நிலைமை உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பான முறையில் உண்டு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாணக்கர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதனை எட்டாம் தேதிக்கு பிறகு பார்க்க போகிறார். அதன் பிறகு பதினாலாம் தேதிக்கு பதினாலாம் தேதி வரை சூரியன் பார்க்க போகிறார். பதினாறாம் தேதிக்கு பிறகான காலகட்டம் சுக்கிரனும் இணைந்து பார்க்க போகிறதுனால கல்வியில் அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிலைகளை உங்களால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொட முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரை மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் நிச்சயமான முறையில் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனைகளை இந்த மாதம் நீங்கள் புரிவீர்கள், செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கிவிட்டது. வாழ்த்துக்கள். தினமும் பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. நன்றி, வணக்கம்.